எண்டு கார்டெல்லாம் வராது.
ஆ
பிஜேபி ஆட்சி போனாலும் ஒழிய இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்கன்னு சொன்னால் தான் ஆச்சரியம், அவ்வளோதான்.
ஆச்சரியமா இருக்கும்.
அது அங்கே வந்து கற்பழிப்பு கற்பழிப்புங்கிறது அவங்க வந்து ஏதோ ஒரு இது மாதிரி டீ கடைக்கு போகிற மாதிரிலாம் வச்சுருக்காங்க.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா இந்த மாதிரி இந்த நார்த் சைடுல இந்த பாஜகவோட ஆட்சி இருக்கிறதுனால இந்த மாதிரி பாலியல் சீண்டலோ இல்ல ரேப்போ இருந்துகிட்டே தான் இருக்கும்ன்றீங்களா?
பாலியல் சீண்டலுங்கிறீங்க, பொண்டாட்டியை காட்டுக்கு திருப்பி திருப்பி அமைச்சர் ராமனை தான் கடவுளை கும்பிடுறீங்க.
இப்போ சாமியார் வேஷம் போட்டு என்ன வேணா பண்ணலாமா?
இது அப்படி இதை வந்து நீங்கள் இது ஆமாம், நீங்கள் இதை இதை வந்து எதிர்த்து பேசுனீங்கன்னா பகவ கண்ணன் காட்டிய வழியில் அவர் போனார், அதை எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்ல முடியும்? சுந்தரகோஷ் ஆசிரமம் வச்சுருக்கான். பகலிலே அது வந்து ம மடம், ஆனந்த மடம். இரவிலே அது வந்து உத்தியான வனம். அதான் நான் என்ன எழுதுனது, அதானே கோர்ட் சீனில் வருவேன். அது இதுக்கெல்லாம் பல கதைகள் உண்டு. நான் செக்ஸ் டாக்டர் தான். பல சமயங்களில் வந்து பெண்களுடைய சம்மதம் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
கரெக்ட்.
கோர்ட்டில் வந்து இந்த செக்ஸா செக்ஷுவல் அசால்ட்டை நீங்கள் ப்ரூவ் பண்ணவே முடியாது. ஆம்பளைக்கு வர்ற வக்கீல் வந்து ரொம்ப சுலபமாக உடச்சி கட்டிடும்.
அவர் பயமுத்துனதாவே இருக்கட்டுமே, இவங்க வந்து இவங்களோட அந்த படிப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக இவங்களும் போய் கன்சர்ன் செக்ஸ் தான் வச்சிருக்காங்க. இப்போ ஒரு பொண்ணு குரல் கொடுத்தோன்னே எல்லாரும் சேர்ந்து இஷ்யூ பண்றாங்க. இப்போ இது வந்து இவருக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா?
ஒரு பொண்ணு தைரியமாக வர்ற வர்ற இவங்களால அது அவங்க மேலேயும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. கஷ்டப்பட்டு படிக்க வர்றாங்க, ஃபெயில் பண்ணிடுவாங்கனாக்கா அவங்க வாழ்க்கையை எதிர்காலமே பாழாக்கி போய்டும். ஆஃப்டர் ஆல் என்ன தொட்டுக்கிற தொட்டுக்கையா.
இப்போ நான் என்ன சொல்றேன், ஆட்சியை தாண்டி இந்த காம சாமியார்களும் இந்த காம லீலைகளும் பெண்கள் ஒத்துக்கிற வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்குமா?
பெண்கள் இருக்கிறவர்களும் ஒத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் மிரட்டி கூட இது பண்ணுவேன்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட dr Kantharaj இருக்காங்க. வணக்கம் டாக்டர். அதாவது பாலியல் குற்றம், பாலியல் சீண்டல் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சாமியார்களோட தொல்லை தாங்க முடியல சார். எங்க திரும்பினாலும் சாமியாருங்க ஒண்ணு ஏதாவது பாலியல் குற்றங்கள்ல சிக்கிக்கிறாங்க ஆதாரத்தோட, இல்ல கல்வியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பாலியல் சீண்டல் கொடுத்துறாங்க. நான் எதை பத்தி பேச வரேன்னா, டெல்லியில வந்து சாமியார் பார்த்தசாரதி வந்து இப்ப சிக்கியிருக்காரு கையும் களவுமா. கிட்டத்தட்ட பதினேழு மாணவிகள் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க சார். இவர் வந்து தங்க தங்க கிட்ட வந்து ஆபாசமா நடந்துகிட்டதாகவும் கண்ட இடத்துல தொட்டு பால் பாலியல் சீண்டல் கொடுத்ததாகவும் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இதுக்கு எங்க தான் சார் எண்டு கார்டு வரும்னு நினைக்கிறீங்க?
எண்டு கார்டெல்லாம் வராது.
ஆ
பிஜேபி ஆட்சி போனாலும் ஒழிய இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை.
டெல்லியில் நடக்கிறதா இதை வந்து நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்க முடியாது. நடக்கலைன்னா தான் ஆச்சரியம். டெல்லியில் நிறைய சாமியார்கள் இருக்காங்க, இதை தான் வேலையாக இருக்காங்க. இந்த ஆள் மாட்டிக்கிட்டான், அவ்வளோதான். இப்போ உத்தரப்பிரதேசத்தில் இது நடந்ததுன்னா அது ஒரு செய்தி. அது உத்தரப்பிரதேசத்தில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்கன்னு சொன்னால் தான் ஆச்சரியம், அவ்வளோதான்.
ம் ஆச்சரியமா இருக்கும்.
அது அங்கே வந்து கற்பழிப்பு கற்பழிப்புங்கிறது அவங்க வந்து ஏதோ ஒரு இது மாதிரி டீ கடைக்கு போகிற மாதிரிலாம் வச்சுருக்காங்க.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா இந்த மாதிரி இந்த நார்த் சைடுல இந்த பாஜகவோட ஆட்சி இருக்கிறதுனால இந்த மாதிரி பாலியல் சீண்டலோ இல்ல ரேப்போ இருந்துகிட்டே தான் இருக்கும்ன்றீங்களா?
அது அவங்க வந்து ஆக்ஷன் அப்போ ஒரு சாமியார் வேஷம் போட்டிங்கன்னா முடிஞ்சு போகுது இல்லை, ஆன்டி இண்டியன் வருவாங்கல்ல. இதே வந்து கிறிஸ்தவ சாமியார் செய்திருந்தால் விட்டுருப்பியா, இதே ஒரு முஸ்லீம் செய்திருந்தால் விட்டுருப்பியான்னு ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் மீடியா உடனே போட்டுருவீங்க, அது பத்து பேர் பேசுவாங்க. இப்படி தானேம்மா பண்ணுறீங்க? நியாயம் அப்படி தானே கற்பிக்கிறீங்க? பாலியல் சீண்டலுங்கிறீங்க, பொண்டாட்டியை காட்டுக்கு திருப்பி திருப்பி அமைச்சர் ராமனை தானே கடவுளை கும்பிடுறீங்க. யார் சொன்னாலும் சந்தேகப்பட்டு விட்டு துரத்தி விட்டாங்க, அவன் தானே உங்களுக்கு கடவுள். தீபாவளி கொண்டாட போகிறீங்க வர்ற இதுக்கு, ஐயா எதுக்காக கொண்டாடுறீங்க? நரகாசுரம் கொண்டதுன்னு கொண்டாடுறீங்க. நரகாசுரம் யாரால் கொல்லப்படுறான்? சத்யபாமாவால் கொல்லப்படுறான். சத்யபாமா யார்? நரகாசுரனுடைய அம்மா. ஏன்னா அவன் வாங்கி வந்த வரம் அந்த மாதிரி, அம்மாவன் கையால் தான் நான் சாவேங்கிறான். அதனால தான் கிருஷ்ணன் வந்து போருக்கு போனாலும் கூட சத்தியவ தன் மனைவியான சத்யபாமா உன்னுடைய மகன் நீ வந்து நீ தான் அவனை கொல்ல முடியும், அவன் வாங்கிட்டு வந்த வரம்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் ஒதுங்கிறான். அவன் சத்யபாமா தான் கொல்றான். கிருஷ்ணனுக்கும் குழந்தைகள் கிடையாது. அப்போ சத்யபாமா யாருக்கு சார் நரகாசுரனை பெத்தா? இந்த கேள்விக்கு பதில் கிடையாது.
ஏன் சார் இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, இதை என்ன சொல்ல வர்றேன்னா, உங்கள் திரௌபதிக்கு அஞ்சு புருஷன் நியாயப்படுத்துறீங்க, ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினின்றீங்க. கேட்கறதுக்கு இல்லை. அறுபதாயிரம் கோபியர்கள், சபாமா ருக்மிணின்னு ரெண்டு மனைவியர்கள், ராதான்னு ஒரு கீப்பு, கடவுள்னு கும்பிடுறீங்க கிருஷ்ணனை. அப்படி இருக்கும்போது இது எப்படி இந்த சாமியார் பார்த்தசாரதி மாத்திரம் எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? கிருஷ்ணன் காட்டிய வழி, பகவத்கீதை சொன்ன வழியில் அவர் போனார்.
இப்போ சாமியார் வேஷம் போட்டு என்ன வேணா பண்ணலாமா?
இதை அப்படி இதை வந்து நீங்கள் இது ஆமாம் நீங்கள் இதை இதை வந்து எதிர்த்து பேசுனீங்கன்னா பகவ கண்ணன் காட்டிய வழியில் அவர் போனார், அதை எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்ல முடியும்? கண்ணனை கும்பிடுறீங்கல்ல, தயாள கோ கோபியோர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணான்னு என்ன பாட்டு கண்ணதாஸ் தான் எழுதினார். அப்புறம் கோபியோர் கொஞ்சம் ரமணா,
அப்ப நீங்க கும்பிட மாட்டீங்க,
நான் கோ கிருஷ்ணன் ஆகணும்னு ஆசைப்படுற முடியலையே.
இந்த வயசுக்கு மேல முடியாது.
அது கிடைக்குங்க, கிடைச்சாதானே முடியும். கிருஷ்ணன் கொடுத்து வச்சவன். அதாவது முந்தின ஜென்மத்தில் வந்து கட்டின பொண்டாட்டி கூட விட்டுட்டு த அதான் இருந்ததுக்கு அடுத்த ஜென்மத்தில் வந்து அதுக்கு பழி தீர்த்துக்கிட்டு அறுபதாயிரம் பேரோட இருந்தான்னு கதையில் எழுதுறாங்க. அது மாதிரி அடுத்த ஜென்மத்தில் கிட்ட நான் இந்த ஜென்மத்தில் நான் கூட சாமியாராக இருப்பேன். சாமியார் தொழில் நல்ல தொழில். அது பிஜேபி ஆட்சியில் சாமியார் தொழில் ஃபஸ்ட் கிளாஸ் தொழில்.
ஏன் சார் இப்போ ஒரு சந்தேகம், இப்போ பாஜக ஆட்சி இருக்கிறதுனால இந்த மாதிரி சாமியார்கள்லாம் தலைவிரிச்சு ஆடுறாங்களா, இல்ல சாமியார் வேஷம் போடுறதுனால வந்து இவங்கெல்லாம் வந்து பெண்கள் மேல கை வைக்கலாம், நம்மள யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாங்களா?
அது அந்த காலத்துலேயும் அண்ணா எழுதினாருமா, வேலைக்காரி படமே அதுதானே கதை.
சுந்தரகோஷ் ஆசிரமம் வச்சிருக்கான். பகலிலே அது வந்து ம மடம், ஆனந்த மடம். இரவிலே அது வந்து உத்தியான வனம். அதான் நான் என்ன எழுதுனது, அதானே கோர்ட் சீனில் வருவேன். மயிலாட், உங்களுடைய அனுமதியோடு சுந்தரகோஷனுடைய அந்தரங்க காரியதரிசி என்று சொல்லுகின்ற நிற்கிறான் இந்த குற்றவாளி, இவன் யார் என்று உங்களுக்கு காட்டுகிறேன், உங்கள் அனுமதியோடு நான் செய்வதை பொறுத்து கொள்ள வேண்டும். பர்மிஷன் கிராண்டட். நேராக போவார், அவன் தலைப்பா கட்டி நின்றுட்டு இருப்பான். அந்த தலைப்பை ஒரு தட்டு தட்டுனா அது பெண். பகலிலே ஆனந்த கோஷனுடைய அந்தரங்க செயலாளர் ஆ ஆம்பளை, இரவிலே உத்தியானவனத்தில் படுக்கையை பகிர்ந்து கொள்ளுகிற பெண். இதுதான் சுந்தரகோஷனுடைய ஆசிரமம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்ததுமா.
அப்பவே
அன்னைக்கே சாமியார்களை பற்றி எடுத்தாங்க.
இப்ப இந்த சாமியாருக்கெல்லாம் ஒரு எண்டு கார்டு வராதா சார்?
வராது. இன்னைக்கு அவங்க ஆட்சி தான் நம்ம நடக்குது. யோகி ஆதித்யநாத் என்ன ட்ரெஸ்ஸில் இருக்கிறாரு? காவி ட்ரெஸ்ஸில் இருக்கிறாரு.
இவரு மட்டும் என்ன பார்த்த சாரதி காவி ட்ரெஸ் தான் போட்டிருக்காரு.
அதான் காவி ட்ரெஸ் போட்டால் முடிஞ்சிடுது இல்லை, அப்புறம் வந்து உங்களை ஒன்றும் கேட்க முடியாது இல்லை.
அப்ப காவி ட்ரெஸ் போடக்கூடியவர்கள் எல்லாமே காம மிருகங்களா?
அது காவி ட்ரெஸ் போட்டாக்கா உங்களுக்கு ஒன்றிய அரசுடைய பாதுகாப்பு இருக்குதுன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
காம சாமியார். ம், யாரோட பாதுகாப்பு?
ஒன்றிய அரசுடைய பாதுகாப்பு இருக்குன்னு அர்த்தம். அதை போட்டுக்கிட்டால் முடிஞ்சு போகுது.
அப்ப
அதுக்கு மேலே நீங்கள் எதாவது பண்ணீங்கன்னா ஆன்டி உடனே கேட்பாங்க, கிறிஸ்தவ சாமியார்னா விட்டுருப்பியா, முஸ்லீம் இதுன்னா விட்டுருப்பியா அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. அந்த செட்டு வந்துருவாங்க மூணு பர்சன்ட்டுக்காரங்க. இப்படி தான் நம்ம பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல சார், இப்ப ஒரு தடவை வந்து நான் என்ன சொல்றேன், நம்ம எந்த மதத்துக்குள்ளேயும் போல, நம்ம நியாயமா தான் பேசுறோம்.
நாம போக வேண்டியதில்லை, அவன் வருவான்.
அதுதான் சொல்றேன்.
இது இது வந்து கிறிஸ்தவ மதத்தில் நடக்கலையான்னு கேட்பான். பெரியார்கிட்ட அதை கேட்டபோது நீ வந்து ஏன் அதெல்லாம் மற்ற மதத்தை பற்றி கேட்கல? மற்ற மதத்தில் என்னை வந்து பிற்படுத்தப்பட்டவன்னு சொல்லலை, நீ கோயிலுக்குள்ளார வராதேன்னு சொல்லலை, நீ வந்து ஜாதியில் தாழ்த்தவன் ரோட்டில் வரக்கூடாதுன்னு சொல்லலை, நீ தானே வந்து அந்த சனாதன மதத்தில் போட்டுட்டு என்னை வந்து பிற்படுத்தப்பட்டவன் பட்டியலத்தை சொன்னவன் என்னை எளிபிறவின்லாம் சொல்கிறது நீ தான். அதனால தான் உங்ககிட்ட நான் சண்டைக்கு வர்றேன். முஸ்லீம் என்ன சொல்லலையே. நாகூர் தர்காவுக்கு நான் தாராளமாக உள்ளே போகலாம், அந்த சமாதியில் நான் வந்து பா பாத்தியா ஓதி ஊதுவத்தி ஏற்றிட்டு வரலாம், கோயிலுக்கு போகலாம், மேரி மா மாதாவுடைய சர்ச்சுக்கு போகலாம், மேரி மாதாவுடைய சிலையை தொட்டு கும்பிட்டு ம மெழுகுவத்தி ஏற்றிட்டு நாங்கள் ஒரு ஃபாதர் வந்து என்னை போ வெளியே போய் துரத்துறது இல்லையே, கர்ப்பகிரகத்துக்குள்ளார நான் போக முடியுமா?
அது எப்படி முடியும்?
விட்டுருவியா நீ? அதனால தான் உங்ககிட்ட வர்றேன் சண்டைக்கு.
அலோடு இல்ல.
நீ தானே என்னை வந்து ஜாதியில் தாழ்ந்து அவன் மேலே மேல் ஜாதி, நான் கீழ் ஜாதி, நான் ரோட்டில் வரக்கூடாதுன்னு சொல்கிறேன். அதனால தான் உங்ககிட்ட சண்டைக்கு வர்றேன். அதனால தான் நம்ம இதை கேட்குறோம். மற்ற மதங்களில் கேட்குறதுக்கு அவங்க வந்து இப்போ இது வரலும் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ம மதத்துக்கும் க கிறிஸ்டின்ஸுக்கு இது கேத்தலிக் கிறிஸ்டின்ஸுக்கு வந்து போப்பாண்டவர் கேட்பார்.
ம்,
அவங்களுடைய இது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த அப்போஸ்தலர் அந்த இதெல்லாம் அந்த சர்ச்சு இருக்குது, பிஷப் இருக்கார், தடுத்துட்றாங்க, கேட்குறாங்க. அதுக்கு மேலே போச்சுன்னா பிஷப் மேலேயே ஆக்ஷன் எடுக்கலாம். ரஸ்புட்டின் இருந்தாருமா, ரஷ்யாவுடைய இப்போ கேத்தலிக் ஃபாதர் இருந்தாள். தா பண்ண தப்புக்கு பிடிச்சி கொ கொண்டு போட்டு தான் மறு வேலை பார்த்தாங்க.
அவரை வந்து இது பண்ணல, சர்ச்சு அவரை அக்செப்ட் பண்ணல ரஸ்புட்டின். இங்கே இருக்கிற சாமியார்களுக்கு என்ன தப்பு பண்ணாலும் யார் கேட்குறா? அதை தான் நம்ம சொல்கிறோம்.
அது சார், இப்போ எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ சொகுசு அறை அப்படின்றது வந்து உங்க வீட்ல இருக்கலாம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நெற்றிக்கண் படத்துல வந்து ரஜினிகாந்தோட பெட்ரூம் வந்து பயங்கர சொகுசா இருக்கும். அந்த மாதிரி நிறைய படங்கள்ல பார்த்திருக்கோம். ஸோ தனிப்பட்ட அறை வந்து எப்படி வேணா இருக்கலாம். இல்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கூட சொகுசு அறையா இருக்கலாம். படிக்கிற ஸ்கூல்லயும் சரி ஆசிரமத்திலயும் ஏன் சார் சொகுசு அறை இருக்கு?
அதெல்லாம் கேட்க முடியாதும்மா, அதெல்லாம் கேட்க முடியாது. இது மாதிரி சாமியார்கள்லாம் நடத்துகிற பள்ளிக்கூடங்கள்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஆனால் இது வெறும் அந்த சாமியார்கள் நடத்துகிற பள்ளிக்கூடம்னு சொல்ல மாட்டேன், எல்லா இடங்கள்லையுமே அது நடக்குது.
சொகுசு அறை இருக்குன்றீங்களா?
சொகுசாரை தேவையில்லை.
அப்ப ஏன் வைக்கிறாங்க?
அந்த பெ பெண்களே வந்து அப்ரோச் பண்ணுறாங்கம்மா.
ஆ
இப்போ என்னுடைய நான் ஒரு கல்லூரியில் வேலை பார்க்குறேன்.
ஆ
அங்கே ஒரு தடவை என்னாச்சுன்னா வாட்ஸ்அப்பில் வந்து அந்த பொ ஒரு பொண்ணு என்னுடைய மாணவர்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி, ஒரு பொண்ணும் பையனும் ஒன்றா இருக்கிற மாதிரிலாம் வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டாங்க. நான் அந்த பொண்ணை போ கூப்பிட்டு அது சும்மா இதை பேசிக்கிட்டு இருக்கிறது, கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி ரெண்டு பேரும் பிக்னிக் போகிற மாதிரி எல்லாம் ஃபோட்டோஸ்.
எப்படி ஒண்ணா இருந்தாங்க? ம்
அப்போ ரொம்ப அதுக்கு மேலே இல்லை, இவ்வளோ தான் இருந்தது.
புரியுது, சும்மா நெருக்கமா இருக்க மாதிரி.
ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்கிற மாதிரி இருந்தது. நான் அந்த பொண்ணை கூப்பிட்டு கேட்டேன், நீ பாட்டுக்கு இப்படி வந்திருக்குது, இது வந்து உங்கள் பேரண்ட்ஸுக்கெல்லாம் போச்சுன்னா என்ன ஆகும்னு.
ஓ
சார் இந்த காலத்தில் இதெல்லாம் சீரியஸாக எடுக்காதீங்க சார், ஒரு நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக பழகுறோம், நீங்கள் ஏன் சார் தப்பாக பார்க்குறீங்க? நான் நான் தப்பாக பார்க்குறேன்.
ஓ நீங்க தப்பா பாக்குறீங்களா?
நான் நான் தப்பாக பார்க்குறது இருக்கட்டும், உங்கள் அப்பா அம்மா இதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க?
ஆ
அவங்களுக்கு தெரியாது சார். நான் அப்போது அப்போ அது நீ பண்ணுறது தப்புன்னு தெரியுது, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நீ உங்கள் அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு.
அப்போ அது தப்பு இல்லையா?
எதுக்கு சார்? நான் பேசி ஆகணும். நீங்கள் ஏன் சார் ஒரு ஒரு வாத்தியாராக இருந்துட்டு ஹெச்ஓடியாக இருந்துக்கிட்டு நீ இதை பார்த்து என் பொண்ணு இப்படி தப்பாக போயிருக்கா, இதை தடுக்கிறதுக்கு நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு கேட்டால் நான் எப்படி பதில் சொல்கிறது? உன்னுடைய படிப்பு மாத்திரம் இல்லை, உன்னுடைய கேரக்டருக்கும் என் நான் பொறுப்பு இருக்குது.
கேரக்டர்
வெளியில் என்ன வேணாலும் பண்ணிக்க, இப்போ நீ வெளியில் பண்ணியிருக்க, இருந்தாலும் அதை வந்து நீ எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பாம இருந்தா நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன்.
யார் அனுப்பிச்சா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல?
அந்த பொண்ணே அனுப்புது, ஐயோ ஜாலியாக இருக்கிறேன் ஜா அப்படின்னு சொல்லி காட்ட அனுப்புது.
ஏன்?
காணாத அளவுக்கு மாறி போச்சுமா. வாத்தியாருக்கு பசங்க அனுப்புதுங்க, வாத்தியாருக்கு பசங்க அனுப்புதுங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? கேட்டால் எப்படி அப்படிங்கிறாங்க. உங்கள் வயசாகி போச்சு சாருங்கிறாங்க. இன்றைக்கி க கல்ச்சர் சேஞ்ச் ஆயிருக்கு. என்னுடைய கல்லூரியில் ப என்னுடைய ப பகுதியில் படித்த மாணவர்கள் மாணவிகள் நிறைய பேர் லவ் பண்ணாங்க. ஒன்று ரெண்டு தான் லவ் பண்ணவனை கல்யாணம் பண்ணிட்டாங்க, மற்ற எல்லாம் வேற யாரையும். கடைசியாக சமீபத்தில் கேட்டேன் என்னாச்சுன்னா அது வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சு சார். வந்து வந்து நிற்கிது. பத்து நாள் அவனோட சுற்றி விட்டு பதினோராவது நாள் இவனை கட்டிக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டு சாருங்க. இது இன்றைக்கி அதெல்லாம் கேட்க முடியல. இன்றைக்கி அந்த அம்பிகாபதி அமராவதி கதையெல்லாம் இன்றைக்கி கிடையாது. லைலா மஜ்னு, ரோமியோ ஜூலியட்டெல்லாம் அது அதோட முடிஞ்சு போச்சு.
அதான் அந்த காலம், காதலுக்காக சாவறதுக்காக அந்த காலம். It's a past time.
அதாவது நீங்க சொல்றதும் யோசிக்கிற மாதிரி தான் சார் இருக்கு. இப்ப என்னதான் வந்து நம்ம நியாயமா வந்து ஆஹ், பாஜக மேல சொல்றோம், ஒரு பக்கம் வந்து ஆஹ், சாமியாருங்க இதெல்லாம் பண்ணா கூட எங்களோட கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க சொல்றதுதான், பெண்கள் பதினேழு பெண்கள் இப்ப வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க சார். இப்போ நீங்க வந்து அதுவும் எல்லாம் ஸ்காலர்ஷிப்ல போய் அஹ், படிக்கிற பசங்க, இவங்க எப்படி குறி வைக்கிறாங்கன்னா அஹ், பொருளாதார ரீதியா வந்து ரொம்ப பின்தங்கி இருப்பாங்கல்ல லோ லெவல்ல. ஸோ இந்த ஸ்காலர்ஷிப்ல வந்த பிள்ளைங்க கிட்ட போய் மிஸ்யூஸ் பண்றது, நீ வந்து நான் கூப்பிடுற நேரத்துக்கு கூப்பிடுற இடத்துக்கு வரலன்னா உன்னை ஃபெயில் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றது. ஸோ இதுங்க என்ன பண்ணுவாங்க, ஆப்வியஸா ஐயோ நம்மளால அடுத்த காலேஜ்ல போய் சேர முடியாது, பணம் கட்டணும், நம்ம எல்லாம் சேர்ந்துட்டா நமக்கு வந்து பரவாயில்லையேன்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம இதுங்க ஒத்து போகுது. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல ஏன் அதை பிரச்சனையா சொல்றாங்க? மனம் ஒத்து தானே ஒத்து போறாங்க.
மானவத்தில் மிரட்டி போயிடுறாங்க.
சரி, மிரட்டி போறாங்கன்றோம்ல, அப்பயே இப்ப அதை நியூஸ் ஆக்குறீங்க.
அது அதான் அதை ஒரு சந்தர்ப்பத்தில் மாட்டிக்கிட்டோம். ஒரு பொண்ணு மாட்டி போராடி வெளியே கொண்டு வந்துட்டான்னா அப்புறம் மற்றவங்கெல்லாம் பத பத பதான்னு வருவாங்க. அவன் என்னையும் பண்ணான் என்னையும் பண்ணான் என்னையும் பண்ணான்னு வருவாங்க.
காக்கா கூட்டம் மாதிரி.
அவ்வளோதான். இதை வந்து ஏமா பேங்க் லோன் வாங்கிறதுக்கு சில பெண்கள் இருக்காங்க தெரியுமில்ல, அவங்கள பிடிச்சா உடனடியாக வந்துடும்.
எப்படி
ஐயா அது ஒரு இது இருக்குது.
அட்ஜஸ்ட்மெண்ட்?
ஆமாம், அந்த பொண்ணை பிடிச்சிக்கின்னா உங்களுக்கு எல்லாம் கம்ப்ளீட்டாக பேங்க் லோன் இம்மீடியட்டாக கிடைச்சிடும். அது ஒரு செக்டார் இருந்தது எங்கள் காலத்தில் ரொம்ப ஃபார்ம் ஃபேமஸ். இப்போ இருக்கா என்னன்னு தெரியல. அது அதை வச்சு நாங்கள் பல பேங்க்கில் நாங்கள் லோன் வாங்கியிருக்கோம் அவங்கள வச்சு.
நீங்களேவா?
ஆமாம், அவங்கக்கிட்ட சொல்லுவேன், சரி எனக்கு எவ்வளோ கொடுப்பேன் அப்படின்னு கேட்கும்.
என்ன பண்ணுவீங்க
அந்த லோனில் வந்து ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டோம்னா அதுதான் அவங்களுக்கு இது. அவங்க சொன்னால் இந்த எந்த ஷூரிட்டி இல்லாமல் லோன் கிடைக்குமா? பத்தாவது நிமிஷம் ஒரு பேங்க்குள்ளார போன லோன் வாங்குறதுக்கு ரிசப்ஷனிஸ்ட்டு உட்காந்துருந்தது. இந்த மாதிரி இந்த லோன் வாங்குறதுக்காக வந்திருக்கேன்னு அதில் வெளியில் போட்டிருந்தாங்க, லோன் மேலா அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு போனேன். எதுக்காக லோனுக்கு விஷயத்தெல்லாம் சொன்னேன். இதுக்கு இதெல்லாம் இருக்குது வச்சுருக்கீங்களான்னுச்சு. இல்லைன்னு.
அப்ப? எப்படி கொடுப்பாங்க?
உங்களுக்கு உங்களுக்கு லோன் கிடைக்காதுன்னுச்சு. உள்ளேயே நான் போகல, ரிசப்ஷன்லேயே வாஸ் ரிஜெக்டட்னு சென்ட் அவுட். உள்ளேயே போகல. அந்த கன்சர்ன் ஆஃபீஸரையோ கிளார்க்கையோ யாரையும் பார்க்கல. ரிசப்ஷனிஸ்டே ரிஜெக்ட் பண்ணி என்ன அனுப்பிச்சிருச்சு. ரெண்டு நாள் கழிச்சு சொன்னாங்கடா பைத்தியக்காரா, இந்த பொண்ணு இருக்குதா, அந்த பொண்ணு தான் உனக்கு தெரியுமே, அது சொன்னால் உடனே கிடச்சிரும்ண்ணா. எப்படின்னா சேர்மனுக்கு வேண்டிப்பட்டு போய் பார்த்தேன்.
சரி,
மறுநாள் கூட்டி போய் அதே ரிசப்ஷனிஸ்ட்டை தாண்டி உள்ளே போனேன். பத்து நிமிஷத்தில் வாங்கிட்டு வந்துட்டேன்.
எவ்வளோ அமௌண்ட் சார்?
அதெல்லாம் விடுங்க, பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் ஏதோ ஒன்று ஒரு இண்டஸ்ட்ரிக்காக வாங்கினேன்.
ம்
பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடுச்சு. எந்த ஷூரிட்டி இல்லாமல் அவ்வளோ இருக்குது. பேங்க் லோன் வாங்குறதுக்கே இந்த மாதிரியான ஒரு செக்ஸ் ஓரியன்டாக இருக்குதுன்னா இன்றைக்கி காலம் மாறிக்கிட்டு இருக்குதுமா. அது இன்றைக்கி நேற்றுன்னு இல்லை.
சங்க இலக்கியங்களில் பதிற்றுப்பத்துலேருந்து சோ சேரர்களை பற்றிய பாட்டு, அதில் வந்து காக்கை பாடினியார்னு ஒரு புலவர், அந்த மாதிரி ரொம்ப பவர்ஃபுல். ஔவையாரை பற்றி பேசுகிறீங்க, ஔவையாரை விட பவர்ஃபுல் லேடி இந்த அம்மா. ஔவையார் கூட பிற்காலத்தில் வந்தவங்க. இந்த அம்மா சங்க சங்க புலவர். அந்த அம்மா ராஜா வந்து ஒரு டான்சிங் கேர்ளோட சுற்றிக்கிட்டு இருக்கான் சேர ராஜா. அவ போய் அவனை கையங்குளமாக பிடிக்கிறான். உன் மனைவியை விட்டுட்டு இவளோட ஏன்டா இருக்கிறான்னு மிரட்டினவனு பயந்து திரும்பி வர்றான். அந்த அளவுக்கு பெண்களுடைய சக்தி இருந்தது. அந்த ராஜா அந்த பெண்ணை சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்தான். நாடே குட்டிச்சோறாயிட்டு இருக்கும் போது அதை வந்து இன்னொரு பெண்ணை போய் தடுக்கிறான். ஆக அந்த காலத்துலேருந்தே இது உள்ளது. கண்ணகி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு தான். மாதவி ஒரு டான்சிங் கேர்ள், அவ பின்னாடி போனவன் வரவே இல்லையே. சொத்து சுகமெல்லாம் போனது பிறகு தானே வர்றான். ராஜாவின் மனைவி, ராஜாவினுடைய மனைவி ம வந்து கோப்பெருந்த தேவி போட்டிருந்த இதில் வந்து வெறும் மாணிக்க பற முத்துக்கள் தான் இருக்குது உள்ளே வச்சிருக்கிற கற்கள். இப்போ மாணிக்க கற்களை வச்சிருக்கிற ராஜாவோட பல மடங்கு காஸ்ட்லி இது நகையை போட்டிருக்கிற அளவுக்கு கண்ணகி பணக்காரி. அவளை விட்டுட்டு மாதவி கிட்ட போனான். காலாகாலமாக உள்ளது. இதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் கேட்கவே முடியாது. இன்னைக்கு வந்து அந்த இது கான்செப்ட் மாறி போச்சு. ஒரு நடிகரை பார்க்க வந்து ஒரு பொண்ணு சொல்லுதுமா நேற்று, இது என் புருஷனோட இந்த நடிகர் மேலே தான் எனக்கு ஆசை ஜாஸ்தின்னு. போ, அதெல்லாம் எனக்கு என்னத்துக்கு வம்பு, அவங்க பின்னாடி எல்லாம் போகிறீங்க, அது எதெல்லாம் நாங்கள் கேட்க முடியாது.
விஜய்
பெத்த அப்பா அம்மா தான் பார்க்கணும். இப்படி போ ஒரு பொட்டை புள்ள வளர்ந்துருக்கு, அந்த புருஷன் தான் பார்த்து கேட்கணும்.
அவரு எவ்வளவு மானங்கெட்டவரா இருப்பார்ல.
அது தெரியாது. அதை பற்றி கவலைப்படாமல் பேசுறது. அது அதுக்கு போய் விஜய் மேலே நம்ம தப்பு சொல்ல முடியுமா? அவள் பைத்தியக்காரியா வந்தாக்க அவர் ஏன் பண்ணுவா? அவர் என்ன பண்ணுவார்?
ஏன் சார் இப்போ இந்த பெண்கள் தான் ஃபர்ஸ்ட் வீக்கரா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க ஒத்துக்கிறதுனால தான் இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள் நடக்குதா சார்?
ஐயோ அம்மா, அது இதுக்கெல்லாம் பல கதைகள் உண்டு. நான் செக்ஸ் டாக்டர் தான். பல சமயங்களில் வந்து பெண்களுடைய சம்மதம் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
கரெக்ட்.
அதனால் கோர்ட்டில் வந்து இந்த செக்ஸா செ செக்ஷுவல் அசால்ட்டை நீங்கள் ப்ரூவ் பண்ணவே முடியாது. ஆம்பளைக்கு வர்ற வக்கீல் வந்து ரொம்ப சுலபமாக உடச்சி கட்டிடுவோம்.
ஆமா சார். இப்போ இந்த ஆள் போய் ரேப் பண்ணல இந்த சாமியார் பதினேழு பேரையும். இவர் என்ன பண்ணிருக்காரு, நைட் ஆனா சொகுசரை கூப்பிடுறது, வாட்ஸ்அப்ல ஆபாசமா பேசுறது, சில போட்டோஸ் அனுப்புறது, அங்கங்க தொடர்றது, இது மாதிரிலாம் பண்ணிருக்காரு. ஆப்வியஸா அவர் கன்சர்ன் செக்ஸ் தான் வச்சிருக்காருன்னு வைங்களேன், இல்லைன்னா ஃபெயில் ஆக்கிடுவேன்னு பயமுத்திருக்காரு. அவர் பயமுத்துனதாவே இருக்கட்டுமே, இவங்க வந்து இவங்களோட அந்த படிப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக இவங்களும் போய் கன்சர்ன் செக்ஸ் தான் வச்சிருக்காங்க. இப்போ ஒரு பொண்ணு குரல் கொடுத்தோன்னே எல்லாரும் சேர்ந்து இஷ்யூ பண்றாங்க. இப்போ இது வந்து இவருக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா?
ஒரு பொண்ணு தைரியமாக வர்ற வர்ற இவங்களால அது அவங்க மேலேயும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. கஷ்டப்பட்டு படிக்க வர்றாங்க, ஃபெயில் பண்ணிடுவாங்கனாக்கா அவங்க வாழ்க்கையை எதிர்காலமே பாழாக்கி போய்டும். ஆஃப்டர் ஆல் என்ன தொட்டுக்கிற தொட்டுக்கையா, அவ்வளோதான்.
மண்ணு தின்ற உடம்பு
இதுதான் ஆசை. அதுக்கு மேலே என்ன பண்ணிட போகிறாங்க?
சார். அதுதான் சார் நான் ஒரே ஒரு கேள்வியா கேட்கிறேன். அப்போ நமக்கு சுத்தி முத்தி பாத்தீங்கன்னா நம்ம சைடு வீக்கு, பணம் கட்டி படிக்கிறதுக்கு ஐவிஜி கிடையாது, ஸ்காலர்ஷிப்ல போயிட்டோம், நம்மளும் கன்சர்ன் கொடுத்து செக்ஸ் வச்சுட்டோம், முடிஞ்சு போச்சு. நீங்க வந்து உங்களை செல் பண்ணிட்டீங்க உங்களோட படிப்புக்காக, உங்களோட ஃபியூச்சருக்காக. அப்ப வாயை மூடிக்கிட்டு போகாம எதுக்கு அதை இஷ்யூ ஆக்கி நீங்க அசிங்கப்படுத்திக்கிறீங்க?
அது எல்லா பெண்ணும் ஏற்றுக்கிட்டு போக மாட்டோமா?
ஒருத்தி போ போராடி இருப்பா. யாரோ ஒருத்தி தான் வருவா, இதை தொட்டு பாடுறா பார்க்கலாம்னு சொல்கிறதுக்கு ஒருத்தி வருவா.
அவ இப்போ வாய்ஸ் அவுட் பண்ணதுனால எல்லாரும் ஓகே.
அவள் வாய்ஸை பண்ணதுனால இத்தனை பேர் வெளியில் வந்து
இப்போ இந்த சாமியார் கைதாகி இப்போ இந்த சாமியாருக்கு என்ன பிரச்சனை ஆகும் சார்?
அது அதே டெல்லிங்கிறீங்க, அது சாமியாருங்க அப்படி தான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
விட்டுருவாங்க. ஏன்னா கன்சர்ன் செக்ஸா போயிடுச்சு, ரேப் இல்ல,
அது பா பாஜக ஆட்சி பாஜக ஆட்சியில் இதெல்லாம் வந்து சகஜம் தானே.
சகஜம்.
அது அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது இது நியூஸாக எப்படி வந்ததுங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. டெல்லியில் நடந்த ஒரு விஷயம், அன்றாடம் நடக்கிற ஒரு விஷயம் எப்படி செய்தியாக வந்ததுங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ஸோ நார்த் சைட் ஃபுல்லா இந்த மாதிரி சாமியார்கள், காம சாமியார்கள் இருப்பத.
அவங்க ஆட்சியில் வந்து இதெல்லாம் வந்து சகஜம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்ப இந்த காம சாமியார்கள் ஒழிய மாட்டாங்களா சார்?
அது நடக்காது. இன்றைக்கி அவங்க ஆட்சி தான் நடந்துக்கிட்டு அதனால்
சரி, இப்போ நான் என்ன சொல்றேன், ஆட்சியை தாண்டி இந்த காம சாமியார்களும் இந்த காம லீலைகளும் பெண்கள் ஒத்துக்கிற வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்குமா?
பெண்கள் இருக்கிறவர்களும் ஒத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் மிரட்டி கூட இது பண்ணலாம். என்னுடைய அதிகாரத்தை காட்டினா மிரட்டி போய் மிரட்டி தான் போயாகணும்.
இப்ப ஸ்ட்ராங்கா ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்தா அவாய்ட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
அதெல்லாம் தண்டனைகளுக்கு இதாச்சுன்னா குறையும், தண்டனைகள் நிறுத்த முடியாது. பெண் மேலே ஆணுக்கு ஈர்ப்பும் ஆண் மேலே பெண்ணுக்கு ஈர்ப்பும் இருக்கிறவர்கள் இந்த தவறுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை தவிர்க்கவே முடியாது.
நன்றி சார்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajan Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.